Mani, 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 wake up Mani.
Sorry sir, sorry sir.
டைமை பாரு.
மணி நாலாச்சு. Sorry sir sir.
நீ செந்தில் எழுப்பப்பா.
எழுப்புறேன். செந்திலண்ணா, செந்திலண்ணா எழுந்துறீங்க, டைம் ஆயிடுச்சு.
ஓ சாரி.
மணி 4 ஆகுது.
ஆ.
மணி, அந்த வாட்டர் பாட்டில கொடு. தருண் சார், தருண் சார், நான் மாதவன் சார்.
யாரு யார்? Sir sorry sir.
மணி இப்ப 4 ஆச்சு sir. Tarun sir, sir வெளியே வாங்க. சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? Be careful. இது வச்சுக்கோங்க, உங்களால முடியும். ஜாகிரதை.
Okay sir.
ஏய், வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, நிறுத்து. ஆ, ராக்கெட்டா ஓட்டுற?
ஏன் சார் காரை நிப்பாட்ட சொன்னீங்க?
இவ்வளோ வேகமா போற? தினமும் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? அறிவு இருக்கா? ஒழுங்கா மெதுவா ஓட்டிட்டு போ. ஆளையும் மூஞ்சி பா.
சரி சார்.
ஏச்சும் போய் இடிக்க வேண்டியது, அப்புறம் எங்க உயிரை வாங்குறது.
தில்லு முள்ளு செஞ்சி தில்லு முள்ளு செஞ்சி தூக்கு நீ தூக்கு வட்டக்காராவ வட்டக்காராவ.
அண்ணே, நம்ம தலைவர் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வேலையை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காரு.
ஆமாடா அமாவாசை, நம்மளை ரொம்ப நம்புறாரு. இந்த தடவை எலெக்ஷன்ல அண்ணனை எப்படியா ஜெயிக்க வைக்கணும்டா.
சரியா சொன்னடா வச்சு.
டேய், நம்ம தலைவர் உங்களை நம்பி எல்லாம் இந்த வேலையை ஒப்படைக்கலடா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பூம் பூம் பூமிநாதனை நம்பித்தேன் இந்த வேலையை ஒப்படைச்சிருக்காரு.
ஆ
முதல்ல தலைவர் சொன்ன வேலையை முடிப்போம். வா.
தருமம் தலைய காக்குமா, தருமம் தலைய தூக்குமா.
Hello Tarun sir, Tarun sir.
Madhavan sir, sir எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
பிளான்ல கொஞ்சம் சொதப்பினாலும் நம்ம லைஃப காலி. So be careful.
Sir car வந்துருச்சா?
வண்டி வந்துகிட்டு இருக்கு. It's coming closer.
போடா, இறங்கி போய் பாருடா. போடா சீக்கிரம்.
அண்ணே, கண்ணு தெரியாதவன் போலண்ணே. ஓ பாத்து வாங்க வாங்க.
ஐயோ டேய் ஒச்சி, சீக்கிரம் அவனை கிளியர் பண்ணிட்டு வாடா. டேய் ஒச்சி, சீக்கிரம் வந்து தொலைடா. சீக்கிரம் வண்டி ஏறா போகணும். ம்,
Excuse me sir, can you say this address?
கொண்டாக்க அட்ரஸா படிக்கிறேன். வச்சு வச்சு இந்த அட்ரஸை எங்க இருக்குன்னு படிச்சு சொல்லு.
அண்ணே
என்ன என்னடா என்ன போட்டிருக்க அப்படி?
அண்ணே, என்ன போட்டிருக்கா? எல்லாம் சின்ன ஏபிசியில் எழுதியிருக்குண்ணே.
அப்ப படிச்சு சொல்லு.
எனக்கு பெரிய ஏபிசிடி மட்டும் தான் தெரியும். ம்
ஏண்டா இங்கிலீஷ் தெரியாதுங்கிறதுக்கு எப்படி சமாளிக்கிறான் பாத்தியா? நான் தான் இப்படின்னா நீயுமாடா? ம், வச்சுக்கிறேன்டா உங்களை.
போ.
சாரி சார், எங்களுக்கும் தெரியாது. வாங்க.
பரவாயில்ல, ஓகே சார்.
வச்சு வண்டி ஏறா.
ஐயோ, காப்பாத்துங்க சார்.
ஐயோ பாயறான்டா, கடிச்சு வச்சிட போறான்டா. வச்சு கீழே இறங்கி போய் என்னன்னு பாருடா.
அண்ணே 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 நீ வாண்ணே, இவன் கத்துற பார்த்தா எனக்கு பயமா இருக்குண்ணே.
போய் தொடடா, நான் வர்றேன், போடா, நான் பின்னாடி வரேன் போ.
வாண்ணே. அண்ணே இவன் என்ன காக்கா மாதிரி கவுந்து கிடக்குறான்?
காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்.
என்ன சார் என்னாச்சு உங்களுக்கு? எது காப்பாத்தணும்?
தண்ணி கொடுங்க சார். சார்
தண்ணியா? நல்ல வேலைங்க, உங்களுக்கு தண்ணி வந்துருச்சுன்னு நினைச்சிட்டேன். டேய் வச்சு சீக்கிரம் போய் தண்ணி கொண்டாடா.
தண்ணி
இந்தா சார் குடிங்க.
இன்னும் கொஞ்சம் அக்குபின தண்ணி கொடுங்க சார்.
என்ன டேய் இன்னொரு பாட்டில் தண்ணி கொண்டாடா. மடக்கு மடக்கான்னு குடிங்க. சார் தண்ணி போதுமா?
சார் இன்னும் கொஞ்சம் பிஸ்லரி தண்ணி கொடுங்க சார்.
வச்சு போடா, போய் தண்ணி எடுத்துடா.
அண்ணே நமக்கே தண்ணி முடிஞ்சு போச்சுண்ணே. நம்மளுக்கே தண்ணி நீ வாங்கினா தானே உண்டு.
என்னது தண்ணி இல்லையா? சாரி சார், தண்ணி தீர்ந்து போச்சு சார்.
தண்ணி முடிஞ்சிருச்சா?
ஆமா சார்.
முடிஞ்சிருச்சா? டாக்டர் நிறைய தண்ணி குடிக்க சொல்லிருக்காரு சார்.
ஓகே ஓகே, உங்க ஹெல்த்தை பாத்துங்க, வாங்க.
ஓ
டேய் வச்சு வண்டி ஏறுறா. வச்சு என்னடா பிரச்சனை?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணே.
ஏய் பெட்ரோல் கிட்ரோல் போட்டேடா,
பெட்ரோல்லாம் ஃபுல்லாக தானே இருக்கு.
போய் இறங்கி போய் பாருடா, போடா. ஏன்டா அமாவாசை, நீயாச்சும் பார்த்து தொலை வேண்டியதானே.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
சே இந்த காக்கா மண்டனோட முடி இங்கெல்லாம் வந்து கிடக்கு. அண்ணே மெக்கானிக் தானே கூப்பிடணும்.
மெக்கானிக்கை கூப்பிடணுமா? கேட்டா டேய், காலக்காத்தால மெக்கானிக் நம்ம எங்கடா போறது? ஐயோ எத்த வயிறு எங்க புடுங்குச்சுனே தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? டைம் வேற ஆச்சே ஈஸ்வரா.
அண்ணே
அது இனிமேட்டுக்கு பிறந்தவன் ஏன் இப்படி பதற? என்னாச்சு உனக்கு?
அங்க பாருண்ணே,
ஏண்டா டேய், இவன் காலங்காத்தால நம்ம கிட்ட லிப்ட் கேட்டு வந்தவன், அதுக்கு என்ன இப்போ
அவன் காலையில் நம்ம கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
சார் வணக்கம் சார், நான் ஒரு கார் மெக்கானிக். என் ஃப்ரெண்டோட வண்டி ப்ராப்ளமாக நிற்கிது, என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா?
ஏறுங்க தம்பி.
அண்ணே வேணா ரிஸ்க்கு.
சாரி தம்பி, எங்களுக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நீங்க வேற வண்டி பாருங்க, நாங்க அர்ஜென்ட்டா போனோம். டேய் வச்சு வண்டி எடுப்பா. அட ஆமா, மெக்கானிக் சொன்னால.
கூப்பிடுண்ணே.
இந்தப்பா கூப்பிடுறப்பா. Mechanic sir.
என்னையவா?
ஐயா எக்ஸ்கியூஸ் மீ சார், என் வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆகி கிடக்குது, கொஞ்சம் வந்து என்ன எதிர் பாருங்க சார்.
சரி வாங்க போய் என்னன்னு பார்ப்போம்.
I think உங்கள் வண்டியில் இக்னேஷன் காயில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆமா, போறதுக்கு எதுவும் வண்டி இல்லையா சார்?
இது கூட நானே செய்யணுமா? அட வாடா.
தில்லு முள்ளு செஞ்சி நீ வட்டக்காரா தூக்கு, நீ வட்டக்காரா தூக்கு.
சார், பக்கத்தில் பத்மா ஆட்டோமொபைல்ஸ்ட்டை கொஞ்சம் இறக்கி விட்றீங்களா? ரொம்ப அர்ஜென்ட்.
பத்மா ஆட்டோமொபைல்ஸா? வாங்க.
Thank you sir. நீ சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா. ஆ, கிளம்பு கிளம்பு போ.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளே, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு கல்லு முள்ளே.
சார், ரேடியேட்டரில் தண்ணி இல்லை, கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
போட வழியா போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டா போ. டேய், ஒரு பையன் டச் பண்ண முடியாது. அண்ணன் நான் பாத்துக்கிறேன், நீ போய் வாங்கிட்டு வாடா.
சரிண்ணே.
போடா. என்ன பாக்குற? போடா.
மாமே சீக்கிரம் வந்துடுண்டி. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வந்து வீட்டில் விட்டுறணும். நாளைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு நறுக்குன்னு சமைச்சு வை. நாளைக்கு வந்துடுறேன் நான். என்ன சார்?
ஆ தெரில சார், அடிக்கடி இப்படி தான் சார் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவோம்.
ஐயோ, எதுவும் பண்ண முடியுமா சார்?
என்ன பண்ணலாம்? பின்னாடி போய் தள்ள முடியுமா? கொச்சிக்காம.
என்ன சார் லிஃப்ட்லாம் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இது கூட செய்ய மாட்டோமா?
அப்போ ஓகே.
இன்னைக்கு போய் தள்ளுற தள்ள பயபுல துபாய். ஜெய் பாபு.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு கல்லு முள்ளு. தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு கல்லு முள்ளு.
சார் சார்,
யார் சார்?
நான் அர்ஜென்ட்டாக மதுரை வரைக்கும் போகணும். பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல. யாராவது அங்கே விட முடியுமா?
சார், பாவம் பிளைண்டு போல. சார், எமர்ஜென்சியா, கார் கொஞ்சம் ப்ராப்ளமாக பார்த்துட்ருக்கேன், கோச்சிக்காதீங்க.
ஆமா சார், எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி. நீங்க வேற ஆளை பாருங்க, சீக்கிரங்க, டைம் ஆகுது இல்ல.
சார், அவர் வேலை பார்க்குறாரு, நீங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க. என்னை பஸ் ஸ்டாண்டில் விடலாம்ல?
இல்லங்க, காருக்குள்ள வட்டக்கரா.
சார், இங்கே தான் சார் பஸ் ஸ்டாப் இருக்குது, பாவம் போய் விட்டு வாங்க சார்.
அப்படியா? சரி வாங்க. ஐயா ஐயா, அழகையும் ஒசரத்தையும் படைச்ச ஆண்டவன் உங்க கண்ணை பறிச்சு விட்டானே ஐயா. ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேரா சார்? தருண்.
ஐயோ ஆச்சி, என் வட்டக்கராவை காணுமே ஐயா. நான் எங்க போய் விழுவார் ஆத்தா? ஐயோ, நம்ம வட்டக்கராவை ஆட்டையே போட்டு போயிட்டாங்களே.
Thank you sir, வாழ்க வளமுடன். என்னாச்சு இவருக்கு? அண்ணே என்ன இங்கே உட்காந்துருக்க?
கொஞ்சம் சொதப்பு இருந்தா எல்லாரும் மாட்டிருப்போம்.
ஆமாம் சார், நான் கார் ஸ்டார்ட் ஆகாத போதே நினச்சேன் நம்ம சாப்டர் இதோட க்ளோஸ்னு. ஆனால் நம்ம செந்தில் அண்ணன் இருந்தனால நம்ம எல்லாரும் தப்பிச்சோம்.
அப்பா
அண்ணே கூல் தண்ணி
போடா.
ஏய் குர்ரா, நானும் நடந்து போயிட்டு வந்தேன்.
அடி நடந்து போய் வாங்கிட்டு வர ஒருத்தன் குடிக்கிற ஒருத்தனா?
அண்ணே என்னண்ணே கல்லு மாதிரி உட்காந்துருக்க?
ஏ ஒச்சே, அண்ணன் பாத்தியா vattakara உள்ள வச்சுட்டு பொறுப்பேலாம் வெளியே உட்காந்து காத்து வாங்கிக்கினுக்காரு.
டேய் ஒச்சி, வட்டாரா காணும்டா.
எனக்கு ரொம்ப பதட்டமா போச்சு. பட் நாமெல்லாம் தருண் சாருக்கு ஒரு பிக் thanks சொல்லணும். Because அவருக்கு கண்ணு தெரியாட்டு கூட ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு.
என்னடா சொல்ற?
பரவாயில்ல சார், தேங்க்ஸ்லாம் எதுக்கு?
அண்ணே vattakara எங்கண்ணே?
எப்படியோ நம்ம முயற்சிக்கு பலன் கிடச்சிருச்சு.
டேய் ஒச்சி, அம்மாவாசை நம்ம வட்டகராவை தூக்கிட்டு போயிட்டாங்கடா.